காட்சிக்கு இனிய நல்கலையுடை அதுவாய் ஆட்சிக்கு உரிய பன்மாட்சியும் உடைத்தாய் கைத்தவர் கனவினும் காண்டற்கு அரிதாய் செய்தவ பயனாம் திருவருள் வலத்தால் உளம் பெறும் இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்து மன்னிய பொன்னே. புடம்படா தரமும் விடம்படா திறமும் வடம்படா நலமும் வாய்த்த செம்பொன்னே. மும்மையும் தருமொரு செம்மையை உடைத்தாய் இம்மையை கிடைத்திங்கு இலங்கிய பொன்னே. எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்து அடுத்து ஓங்குமெய் அருளுடை பொன்னே. தளர்ந்திடில் எடுக்கின் வளர்ந்திடுவேம் என கிளர்ந்திட உரைத்து கிடைத்த செம்பொன்னே. எண்ணியதோறும் இயற்றுக என்றனை அண்ணியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. நீ கீழ் மறக்கினும் நின்னையாம் விட்டு போகேம் என என்னை பொருந்திய பொன்னே. எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே.